இந்தியாவில் ஏற்படுற முக்கால்வாசி பாம்பு கடி வந்து 4 பாம்பு வகையினால் நடக்குது. Cobra, common krait, Russell's viper, saw scaled viper. So இதனால் இந்தியாவில் என்ன பண்ணுவாங்க, இந்த 4 பாம்புகளுக்கு வந்து விஷமுறிப்பு ஆன்டிவெனமை வந்து ஒன்றா ரெடி பண்ணுவாங்க. இதுதான் பிக் ஃபோர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிக் ஃபோர் ஆன்டிவெனம்ஸ் வந்து இந்த 4 பாம்பில் எந்த பாம்பு கடித்தாலும் போட்டால் ஒர்க் ஆகும். இதை வந்து பாலிவேலண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, மல்டி ஸ்னேக் antivenom அப்படின்னு. இந்த மேக்ஸிமம் எல்லா இடத்துலையும் வந்து இந்த பாலிவேலண்ட் antivenom வந்து இருக்கும் எல்லா ஹாஸ்பிட்டல்லையும். ஏதாவது பாம்பு கடித்தாலும் இந்த 4ல் ஒன்றா தான் இருக்கணும். ஸோ பாம்பு கடியை வந்து பொதுவாக டிலே பண்ணவே கூடாது. பாம்பு கடிக்கு மருந்து போடாமையே சால்வ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா முடியும். ஆனால் அது என்ன பாம்பு கடிச்சிச்சு அப்படின்ற பொறுத்து இருக்குது, அதோட ரியாக்ஷன் என்ன அப்படின்ற பொறுத்து இருக்குது. இப்போ சில பாம்போட விஷம் வந்து நம்ம மூச்சு விடுறதையே நிப்பாட்டிடும். இப்போ மூச்சு விடுறதையே நிப்பாட்டிட்டா நம்ம உடனே செத்து போயிடுவோம். அப்போ எங்கேருந்து வந்து விஷமுறிப்பே இல்லாமல் வந்து நம்மளை காப்பாற்ற முடியும்? ஸோ இதனால் என்ன பாம்பு கடிச்சிச்சு அப்படின்றது நமக்கு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப அவசியம். இந்த 4ல் 1னா உடனே காப்பாற்றிடலாம். இதே மருந்தை வச்சு நாகப்பாம்பு கடிச்சவங்களுக்கு இதே பாலிவேலண்ட் antivenom நம்ம வந்து யூஸ் பண்ண முடியுமா? பிக் ஃபோர் இதை யூஸ் பண்ண முடியுமானா முடியாது. ஏன்னா ஒரு ஒரு விஷத்துக்கும் ஒரு ஒரு தன்மை இருக்குது. எந்த பாம்பு கடிச்சிச்சோ அந்த பாம்புக்கான விஷமுறிப்பை கொடுக்கலன்னா அது ஒர்க் ஆகாது. இப்போ நாகப்பாம்பு எடுத்துக்கலாம். நாகப்பாம்போட விஷம் வந்து நான் சொன்ன மாதிரி ப்ரீத்திங் வந்து ஸ்டாப் பண்ணோம். இப்போ நம்மளை பேரலைஸ் பண்ணோம். அப்போ பேரலைஸ் பண்ணுச்சுன்னா நம்மளால் மூச்சு விட முடியாது. மூச்சு விட முடியலன்னா செத்து போயிடும். ஸோ இதுக்கான மருந்தை வந்து தனியாக தான் தயாரிக்கிறாங்க, மோனோவேலண்ட்டாக. இந்த மோனோவேலண்ட் ஆன்டிவெனமாக தனியாக தயாரிக்கிறாங்க. இந்த மருந்தை கொடுத்தா தான் நாகப்பாம்புக்கு வந்து ஒர்க் ஆகும், நாகப்பாம்பு கடிக்க ஒர்க் ஆகும். இப்போ இதெல்லாம் வந்து ரொம்ப ரேரு. ஏன்னா இதோட ப்ரொடக்ஷன் காஸ்ட் வந்து ரொம்ப அதிகன்றனால ஒரு சில இடத்துல தான் வந்து நாகப்பாம்பு விஷமுறிப்புக்கு வந்து மருந்து ரெடி பண்ணுறாங்க. இப்போ இந்த சென்னையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம கிங்ஸ் இன்ஸ்டியூட்டில் வந்து பண்ணுறாங்க, கிண்டியில் இருக்குது. மற்றபடி எல்லா இடத்துலையும் இது பண்ணுறது கிடையாது. ரேரான பாம்பு கடி, இந்த நாகப்பாம்பு, கோரல் ஸ்னேக்கு, கடல் பாம்பு, இது மாதிரி கடிக்கெலாம் வந்து antivenom கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த விஷம் வந்து உடம்புல மொத்தமாக பரவி அதை பர்மனெண்ட்டாக டேமேஜ் பண்ணுறதுக்குள்ளே நம்ம antivenom கொடுத்தோன்னா நம்ம டேமேஜை வந்து மினிமைஸ் பண்ணலாம். ஆனால் ஆன டேமேஜை ரிவர்ஸ் பண்ண முடியாது. ஏதாவது ஒரு ஆர்கன் டேமேஜ் ஆகிடுச்சு இந்த விஷத்தினால அப்படின்னா அந்த டேமேஜ் சில நேரம் பர்மனெண்ட் தான், அதுக்கப்புறம் க்யூரே கிடையாது. அதனால் வர பாதிப்பு வந்து நம்ம வாழ்க்கை முழுக்க நம்ம வந்து அனுபவிக்கிற மாதிரி ஆகிடும். ஸோ என்ன பாம்பு கடித்தாலும் சீக்கிரமாக வந்து அதுக்கு antivenom கொடுக்குறது ரொம்ப ரொம்ப அவசியம். டிலே பண்ணாதீங்க. என்ன ஏதுன்னு யோசிச்சுட்டு உடனே டாக்டரை பாருங்கள்.